சகோதரி நமிதா அவர்களை உங்களிடையே உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். சௌக்கியமா? ஆம், நான் இங்க காலையில நம்பிக்கை இருக்கு, இந்த வருஷம் இந்த எலெக்ஷன்ல தாமரை தான் வளரும், தாமரை தான் மலரும், தமிழ்நாடு வளரும். சரியா? சோ தாமரைக்கு ஓட் போடுங்க. போடுவீங்களா? நன்றி, ரொம்ப நன்றி. ஆனா கொஞ்சம் கம்மி இருக்கு, இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி அதிகமா sound. I can speak English. <laughs> So sound கொஞ்சம் கம்மி இருக்கு, ஓட் போடுவீங்களா? இப்போ நான் ரொம்ப ஹாப்பி. இப்போ நான் நல்லா சாப்பாடு டைஜஸ்ட் ஆயிடுச்சு. நன்றி. நம்ம கேண்டிடேட் அண்ணாமலை ஐபிஎஸ் பத்தி நான் ஒரு அருமையான ஸ்பீச் எழுதியிருக்கோம். அண்ணாமலை ஐபிஎஸ் இதுக்கு முன்னாடி கர்நாடகால டிசிபியா இருந்தாரு. ஒரு தலைவர் மக்களோட மனசுல இருக்கணும். சிங்கம் மாதிரி ஒரு போலீஸ் ஆபீசர் நம்ம ஏரியால இருந்தா லா அண்ட் ஆர்டர், கிரைம் எல்லாமே சேஃப்டி, எல்லாமே சூப்பரா இருக்கும்ல. அப்போ ஒரு சிங்கம் வந்து எம்எல்ஏ வந்தா எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும் இல்லையா? அதான் I agree. அது மட்டும் இல்ல, நல்லா படிச்சவரு, எல்லாம் விவரம் தெரிஞ்சவர், நல்லா திறமை இருக்கிறவர். காஞ்ச மண்ணு பச்சை மண்ணு மாறணும்னா அண்ணாமலை ஐபிஎஸ் தாமரைக்கு மட்டும் ஓட் போடுங்க. ஓகே? நம்ம அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் உங்க சொந்த பிள்ளை, உங்க சொந்த ஊருக்காரர், அவருக்கு உங்க சப்போர்ட் கொடுங்க. சரியா? உங்க ஓட் போடுங்க. ஓட் யாருக்கு போட போறீங்க? அண்ணாமலை ஐபிஎஸ் தாமரைக்கு. அரவக்குறிச்சியில தாமரை மலரும், தமிழ்நாடு வளரும். நன்றி. அம்மா ஒரு ஸ்ட்ராங்கான லீடர். ஆனா அது மட்டும் இல்ல, அவர் ஒரு ஸ்ட்ராங் பிரேவ் ஹம்பிள் லேடி, ஒரு பொண்ணு, ஒரு லீடர் இருக்கணும். அதுக்காக இந்த எல்லாம் குவாலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம பாஜக கேண்டிடேட் அண்ணாமலை ஐபிஎஸ் கிட்டே அது சேம் குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கு. அதுக்காக தான் நான் சொல்றேன், நான் திருப்பி திருப்பி சொல்றேன், அரவக்குறிச்சியில அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு ஓட் போடுங்க. ஏன்னா அரவக்குறிச்சியில தாமரை மலரும், தமிழ்நாடு வளரும். யாருக்கு ஓட் போட போறீங்க? நீங்க அண்ணாமலை ஐபிஎஸ். நீங்க? நன்றி, ரொம்ப நன்றி.
நமது சின்னம், நமது சின்னம், வெற்றி சின்னம், நேர்மையானவரின் சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. தங்கமே மத்ததெல்லாம் நீமர, நீமர, நீமர. அடுத்தபடியாக இவர்கள் அண்ணாமலை பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய சகோதரர்கள் செல்கிறார்கள். தொடர்ந்து நமது வேட்பாளர்களிடம் தேடி அவருக்கு வாழ்த்து சொல்ல தாமரை. அண்ணா போயிட்டு கிடக்காருன்னு தாமரை. அக்கா மெடிக்கல் இருக்கா அக்கா? எல்லாரும் பாருங்க. தாமரை, தாமரை, தாமரை. ஐபிஎஸ் ஓட்டு, முதல் ஓட்டு. அண்ணா மறந்துடாதீங்க, அக்கா மறந்துடாதீங்க அக்கா. நம்முடைய சின்னம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட தாமரை. ஏடிஎம்ல கேஷ் எடுக்கிறவங்க மறந்துடாதீங்க. எப்பயுமே நமக்கு தாமரை, தாமரை. அக்கா மறந்துடாதீங்க அண்ணா கடைக்காரண்ணா ஐயா தாமரை.